பாப்பா, இங்க யார் பாப்பா வந்தா உங்களை பார்க்கறதுக்கு? இப்ப
சீமான் சார் வந்துருங்க.
எதுக்காக சீமான் இங்க வந்தாரு?
எங்களுக்காக வந்திருக்காங்க. எங்களோட வீட்டு பட்டா பிரச்சனை, இந்த மாதிரி எங்களுக்கு நிறையா பிரச்சனை இருக்குது. எங்களுக்காக கேட்குற ஒரே ஆள் அவருங்க தான். அது எங்களுக்காக தான் அவர் வந்திருக்காரு.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இங்க?
எங்களுக்கு இங்கே வந்து ஒரு நிம்மதியாக இருக்க பட்டா இல்லை, கரண்ட் வசதி எதுவுமே இல்லை. எங்களுக்கு கரண்ட்டு கூட வேணாம், நாங்கள் ஏதாச்சும் பண்ணி கூட வாங்கிக்கிறோம். எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு நிலையான ஒரு பட்டா தானே நாங்கள் கேட்குறோம், அதையாச்சும் எங்களுக்கு கொடுங்களே.
சீமான் அண்ணா கிட்ட நீங்க ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க
இப்போ வந்து வாடகை வீடாகவே இருந்தாலும் 12 வருஷம் இருந்தால் அது அவங்களுக்கு சொந்தம். ஆனால் நாங்கள் 60-50 வருஷமாக இருக்கிறோம். அப்போ எப்படிங்கண்ணா அவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமுங்களா? அது
அப்படின்னு சீமான்கிட்ட கேட்டீங்களா? என்ன சொன்னாரு சீமான் உங்ககிட்ட?
இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சீமான் மீது நம்பிக்கை இருக்கா உனக்கு பாப்பா?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குதுங்கண்ணா,
உங்களுக்கு கண்டிப்பா நல்லது பண்ணுவார் நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது.
இப்போ அவர் பேசுனது உங்களுக்கு எப்படி பாப்பா இருந்தது?
ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ரொம்ப தைரியமாக பேசினாருங்கண்ணா.
உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா?
வந்துட்டு
உங்க கூட சீமான் நிப்பார்ல? நிப்பாரா நிக்க மாட்டாரா?
எங்கள் கூட நிற்பாருங்கண்ணா, கண்டிப்பாக நிற்பாருங்க.
கண்டிப்பா நிப்பாரு. சீமான் இப்ப வந்து பாருக்கால, இனி உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எங்களுக்காக மாற்றம் நடக்கும், நடத்துவார்.
நடத்துவாரு. நன்றி பாப்பா. பாப்பா, இப்ப இது என்ன ஒரு பாப்பா?
பெருமாள் மலை.
இப்ப இங்க யார் வந்தது?
சீமான்.
எதுக்காக இங்க அவர் வந்தாரு?
இட பிரச்சனைக்காக.
என்ன பிரச்சனை பாப்பா?
இடம் வந்துட்டு வாங்குற விற்க இங்கே வந்துட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பட்டா தர மாட்டேங்கிறாங்க. அளவெடுக்கிறேன்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஏதோ சொன்னீங்களே
எங்களுக்கு இடம் பட்டா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு கேட்டீங்களா? என்ன சொன்னாரு சீமான்? என்ன சொன்னாரு?
நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப நம்பிக்கை இருக்கா உங்க மேல? சீமான் மேல?
ஆ, இருக்கு.
சீமான் மேல நம்பிக்கை இருக்கா? அவர் கண்டிப்பா உங்களை காப்பாத்துவாருன்னு தெரியும். நம்பிக்கை இருக்கா?
ஆ, நம்பிக்கை இருக்குங்க.
நம்பிக்கை இருக்கா? பாப்பா, பாப்பா இது என்ன ஊர் பாப்பா?
பெருமாள் மலைங்க சார்.
இங்க சீமான் வந்தாருன்னா எதுக்காக சீமான் வந்தாரு?
எங்கள் குறைங்கள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக வந்தார்.
என்ன குறை உங்களுக்கு?
எங்களுக்கு கரண்ட் இல்லை, வீடு வசதி இல்லை, சாயங்காலமானா வந்து படிக்க முடியறதில்ல, எதுவுமே பண்ண முடியறதில்ல.
சீமான் சொன்னீங்களா?
ஆ சொன்னோங்க சார்.
என்ன சொன்னார் சீமான்?
நம்புங்க, என்னை நம்புங்க, நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாருங்க சார்.
சீமான் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்க சார். அவர் எங்களுக்காக எதாக இருந்தாலும் வந்து செய்வார் அப்படின்னு நம்பிக்கை இருக்குங்க சார்.
கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா அவர் செய்வார் நம்பிக்கை இருக்கு.
அவர் செய்வார் நம்பிக்கை இருக்குங்க சார். அந்த நம்பிக்கையோடு தான் இன்றைக்கி ஸ்கூல் கூட போகாமல் லீவ் போட்டு இருந்துட்டோங்க சார்.
அவரை பார்க்கறதுக்கு இருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
அப்போ அவர் கண்டிப்பா உங்களுக்கு வந்து நிப்பாரு, உங்களுக்கு பண்ணுவாரு, நல்லது பண்ணுவாரு தெரியுமா?
ஆ தெரியுங்க சார்.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்க சார். அவர் வந்து எதாக இருந்தாலும் எங்களுக்காக நிற்பார், எதாக இருந்தாலும் வந்து பண்ணுவார் அப்படின்னு.
நன்றி அக்கா.
Thank you.
இப்ப யாருக்கா வந்தது உங்களை பார்க்கறதுக்கு?
சீமான் அண்ணா வந்தாங்க.
எதுக்காக வந்தாருங்க?
எங்களோட கஷ்டங்களெல்லாம் தீர்க்கறதுக்காக வந்தாங்க.
என்ன கஷ்டங்க உங்களுக்கு?
வீட்டுக்கு பட்டா இல்லைங்க. பாத்ரூம் போகிறதுக்கான நிறையான ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே இல்லை. எல்லாருமே இங்கே மேலே தான் போகிறாங்க. ரொம்ப அவதிப்படுறாங்க. ஒரு நல்ல ஜாப் கிடையாது. எல்லாருமே பெயிண்ட் அடிக்கிறது இந்த மாதிரி தொழிலுக்கு தான் ரொம்பவே வந்து அடிமட்டத்தில் தான் இருக்கிறோம். அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுன்னு தான் அண்ணனை கூப்பிட்டோம். அவர் வந்து எங்கள் கோரிக்கையை தீர்ப்பாருன்னு நம்புகிறோம்.
நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பாலும் நம்புகிறேங்க.
இப்பதான் மனு கொடுத்தாங்க, கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது உடனே திடீர்னு கிளம்பி உங்களை பார்க்க வந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை?
மக்கள் கஷ்டங்களை அவரை புரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் எங்களோட கஷ்டங்களை கண்டிப்பாக அவர் தீர்ப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. ஒரு அண்ணனா ஒரு தங்கச்சியா எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
அப்ப சீமான் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா, நிச்சயமா.
கண்டிப்பா இருக்கு. அவர் பண்ணுவார் நம்பிக்கை இருக்கு. நன்றிக்கா. அக்கா, இப்ப யாருக்கா இங்க வந்தது?
சீமான் சார் வந்தார்.
எதுக்காக இங்க சீமான் வந்தார்? இப்ப
எங்களோட குறைகள் தீர்க்க வந்து கேட்ட வந்தார்.
என்ன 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 குறை உங்களுக்கு?
கரண்ட் வசதி இல்லை, பட்டா இல்லை, அதனால் கேட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
எத்தனை வருஷமாக்கா இதை போல பட்டா இல்லாம கரண்ட் வசதி இல்லாம எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இது ஒரு 80 வருஷமாக இருக்குது. 80 வருஷமாகவே கிடையாது எங்களுக்கு. ஒரு சிலர் வீட்டுக்கு தான் கரண்ட் இருக்குது, ஒரு சில வீட்டுக்கு கிடையாது. ஆனால் வரவங்க எல்லாருமே கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும்தான் வருவாங்க, அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. அவங்க இந்த மாதிரி சொல்லி சொல்லி எங்களை ஏமாற்றிட்டே கிடக்குறாங்க. அதனால் இப்போ சீமான் சார் வந்தார், நாங்கள் அவங்கக்கிட்ட சொன்னோம். அவங்க சரி நாங்கள் முயற்சி முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக
இப்ப சீமான் செய்யறேன்னு இருக்கார்ல, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அவர் சொன்ன வார்த்தையில?
அவர் 100% செய்வார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு, சீமான் வந்து போன பிறகு உங்க வாழ்க்கை இனி மாறும்னு நினைக்கிறீங்களா?
நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக மாறும்.
கண்டிப்பா மாறும். நன்றி. இது என்ன ஊருக்கா?
பெருமாள் மலைங்க.
அக்கா, இங்க யாருக்கா வந்தா இப்ப?
சீமான் அண்ணா வந்தாருங்க. இப்போது சீமான் ஐயா பார்த்தீங்கன்னா இங்கே பெருமாள் மலையில் இட பிரச்சனையாக இருக்குங்க.
எதுக்காக சீமான் வந்தாருங்க?
அதனால சீமான் ஐயா வந்து வந்திருந்தாருங்க. அவர் வந்து பேசினாருங்க.
வந்திருந்தாரு.
அந்த அண்ணா எங்களுக்கு வந்து பட்டா இது வந்து ஆக்கிரமிப்பு இடம் அப்படின்னு சொல்லி வந்து எங்கள் மேலே வந்து வழக்கு போடுற மாதிரி பேசியிருந்தாங்க.
என்ன பிரச்சனைக்கா?
அதனால இப்போ நாங்கள் வந்து ஐயாவை அண்ணனை ரெண்டு டைம் பார்த்து மூணாவது டைம் ஐயாவே வந்து எங்களை பார்த்துட்டு போயிட்டாருங்க. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. எங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த இடம் எங்களுக்கு பட்டா எங்களுக்கு உரிமை கிடைக்கும், எங்களுக்கு அவங்கவுங்களுக்கு வீட்டு உரிமை இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்குது எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அருந்ததிகள் வந்து இருக்கிறாங்க, இலங்கையிலேருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க, எல்லா மக்களுமே கிட்டத்தட்ட 200 குடும்பங்கள் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் 200 குடும்பங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலைக்கு போயிடுறோம், அங்கேருந்து அளக்க வர்றாங்க. அளக்க வந்து இங்கே நாங்கள் அளந்துட்டுருக்கோம்னு வீட்டிலேருந்து மாமியா வயசானவங்க ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அளக்க வந்திருக்காங்கம்மா வாமா அப்படின்னு. நாங்கள் எத்தனை டைம் வந்து கம்பெனிலேருந்து லீவ் போட்டு வர முடியும், பர்மிஷன் போட்டு வர முடியும்? ஒரு 4 நாளைக்கு வரலாம், மிஞ்சி மிஞ்சி போனால் வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க. நாங்கள் அப்புறம் என்ன பண்ணுறது? அன்றாட நாங்கள் சாப்பிட்றது வேலைக்கு போய் பொழைச்சி தான் சாப்பிட்றோம். இப்படி பண்ணாங்கன்னு நாங்கள் என்ன பண்ணுறது?
சீமான் வந்துட்டு போனார் இல்லையா, இதுல நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குதுங்க. முழுசாக நம்புகிறாங்க. நாங்கள் 100% நம்பிக்கை இருக்குது. சீமான் அண்ணா வந்து எங்களுக்கு வந்து ஒரு உரிமை, எங்களோட வீட்டு உரிமை எங்களுக்கு தருவாங்க, எங்களுக்கு வந்து இங்கே கண்டிப்பாக பட்டா வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க.
சீமான் அண்ணன் வந்த போன பிறகு இது இனி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நினைக்கிறோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க.
இல்ல, நீங்க கூட்டத்துல மனு கொடுத்தீங்க இல்லையா அங்க, அப்ப உடனே கிளம்பி வந்துட்டார், திடீர்னு கிளம்பி வந்துட்டார், இது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து எப்படி பார்க்குறோன்னா எங்கள் மேலே ஒரு மக்களோட ஒரு அந்த ஒரு பற்று அவருக்கு இருக்குது. இவங்களை வந்து நம்ம காப்பாற்றி இந்த இதுல இருந்து வெளியே எடுக்கணுங்கிற ஒரு அவர் நல்ல எண்ணத்தில் அவர் வந்திருக்காருங்க.
என்ன இருக்கா
இது பெருமாள் மலை.
அக்கா? இப்ப யாருக்கா வந்தது இங்க?
சீமான்.
எதுக்காக வந்தாரு சீமான்?
வீட்டு இடத்துக்கோசரம் பேசுறதுக்கு வந்திருக்காங்க.
என்னக்கா கோரிக்கை வச்சீங்க?
எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு சொந்தமாகணும்னு சொல்லிட்டு வீடு பட்டா வேணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம் நாங்கள் இப்போ.
அதுதான் இப்ப நான் எனக்கே வயசு 30 வருஷமா நான் இருக்கேன்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அதுக்கு முன்னாடி அம்மா வந்து 80 வருஷமா இங்க இருக்காங்க. 80 வருஷமா இங்க இருக்காங்க. இலங்கை தமிழங்க வந்திருக்கோம், அருந்ததிகளும் இங்க இருக்காங்க. இப்ப நாங்க வந்துட்டு என்ன கேட்கறோம்னா, எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் மட்டும்தான் கேட்கறோம். அங்க வேலைக்கு அங்கிருந்து போயிட்டு வரோம், போயிட்டு வந்து படுக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறப்ப என்ன பாடுபட்டு சம்பாரிச்சு படுக்கிறதுக்கு இடம் இல்லை. பறக்க பறக்க சம்பாரிச்சாலுமே இங்க வந்து என்ன பண்றாங்க, திடீர்னு இடம் அளக்க வரேன்னு சொல்றாங்க. நீங்க வரி இது வாடகை கட்டுங்க, வாடகை நாங்க இன்னைக்கு கட்டுவோம். வாடகை கட்டி முடிச்சோன்னா என்ன பண்ணுவாங்கன்னு 10 நாள் ஒரு 2 மாசம் ஒரு வருஷம் கட்டுவோம். கட்டணும்னு என்ன பண்ணுவாங்க, நான் எங்களுக்கு அடுத்த காலத்துல நாங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் பிள்ளைங்கிட்ட என்ன சொல்றாங்க, இது வாடகை வீடு, நீங்க இடத்த வந்து வாடகை வீடு நீங்க காலி பண்ணுங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
உங்கள் அப்பா அம்மா வாடகை தானே கட்டினாங்க, நீங்கள் வாடகை வீடு காலி பண்ணுங்க அப்படின்னா நாங்கள் எங்கே போகிறது? இப்போ பிள்ளைங்க எங்கே போவாங்க?
ஏன்னா இன்னைக்கே எங்க அம்மா அப்பா காலத்துலயுமே இப்ப கண்டுக்காத விட்டாங்க.
எங்க குழந்தைங்க எங்க போகும்?
இப்ப நாங்களும் இதை கண்டுக்காத விட்டோம்னா எங்க காலத்துக்கு அப்புறம் பிள்ளைங்க என்ன பண்ணும்? நாங்க அடுத்த தலைமுறை அப்படியே துரத்திக்கிட்டே இருப்பாங்க. நாங்க என்னதான் பண்றது? இதுக்கு என்ன இப்பயே நாங்க வந்து அந்த எங்க அம்மா அப்பா கேட்டிருந்தாங்கன்னா அப்ப எங்களுக்கு கரண்ட் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப வந்து படிக்கவே கிடையாது. நாங்களாம் 8த்துக்கு மேல படிக்க முடியல, ஏன்னா கரண்ட் இல்லை. 10th போகணும்னா அதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. கரண்ட் இல்லாத படிக்க முடியல, எழுத முடியல. இப்ப பிள்ளைங்களை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போங்க, வருங்கால தமிழர்கள்னு சொல்றாங்க. இல்லைங்க, எங்க கொண்டு போக முடியும்? இதுலயே போட்டு நாங்க அமுத்திடுறோம். இப்ப இந்த பெருமாமலை இந்த இதை விட்டு கூட தாண்டறது இல்ல, ஸ்டாப் போட்டு தாண்டறதா கூட தெரியும். நாங்க வந்து ஒரு 3 5 மாசம் அளவுல இந்த இது பண்ணிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் யாருக்கு தெரியும் தெரியாதுங்கிறதே கிடையாது. ஏன் இந்த மாதிரி மனு கொடுக்க வந்து இந்த மாதிரி இது கரண்ட் வேணும், அந்த மாதிரி இது பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. ஏங்க பெருமாமலை எங்க இருக்கு? ஏன்னா அவர் புதுசா வந்துக்கலாம் இருந்தா அதுக்கப்புறமும் வந்து இன்ன வரைக்கும் கலெக்டர் வந்து பார்க்கல, யாருமே வந்து பார்க்கல. கட்சிக்கு வராங்க, ஓட்டு கேட்கறாங்க, எல்லாம் ஓட்டு கேட்கறப்ப மட்டும் இந்த பெருமாமலை தெரியுது. ஏன் ஓட்டு இல்லாதப்ப இந்த பெருமாமலை இல்லையா? எங்கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டு ஐடி இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, எல்லா இதுவுமே இருக்கு. ஆனா இருந்தும் என்ன பண்ணாங்க, உங்களுக்கு என்ன அத்தாச்சி, என்ன அத்தாச்சி, ஒரு எங்க பணம் கேட்கணுமா, என்ன அத்தாச்சி இருக்குமா உங்களுக்கு?
எத்தாச்சு என்னதுன்னு கேக்குறாங்க.
பிள்ளைங்கள படிக்க வைக்கணும், எங்களுக்கு எங்க போறது? தெரியும் படிக்கிறது பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்குது, யாருமே கவர்மெண்ட் வேலையில கிடையாது.
ஓட்டு போடுறதுக்கு அவங்க அத்தாச்சி வேணும்.
அக்கா, இப்ப சீமான் என்னங்க சொன்னாரு உங்ககிட்ட?
பட்டா வச்சுன்னா ஓட்டு போடுறோம்.
எங்க கூட வந்து போறான்னு அவராச்சும் ஒரு நம்பிக்கையை யாரோ ஒரு ஆளாச்சும் கொடுக்கும். எங்களுக்கு நம்பிக்கைங்கிறது யாருமே கொடுக்க. இப்ப சீமான் அண்ணா தான் வந்து நாங்க கூப்பிட்டதுக்கோசரம் வந்து நம்பிக்கையா கொடுத்துட்டு வருவாங்க.
குரலை கொடுத்து வந்திருக்கிறாரு.
எல்லா பக்கமும் போயிட்டு வந்துட்டோம் நாங்க, போகாத இடமே கிடையாது. போனதுல எங்களுக்கு தெரிஞ்ச 5 மாசம் எல்லாம் போன சீமான் அண்ணா போய் நாங்க ஒரே டைம் தான் பார்த்தோம். அப்ப அடுத்த டைம் வந்து நிக்கிறாரு. ஆனா இத்தனை டைம் நாங்க போனோம், ஏன் இப்ப ஓட்டு வாங்கினோம்னு ஏன் எங்களுக்கு வந்து இது பண்ண மாட்டேங்கிறீங்க? நாங்க என்ன சும்மா பந்தா இங்கிட்டு இங்கிட்டும் போட்டா சம்பந்தமே இல்லாத சீமான் போய் ஒரு வார்த்தை தான் கொடுத்தோம்.
நானுங்க
போய் சீமான் போய் ஒரு வார்த்தை தான் கேட்டேன், எங்களுக்கு வந்து ஏதாச்சும் இது பண்ணி கொடுங்க, உதவி வந்து பண்றாரு. எங்களுக்கே ஒரு நம்பிக்கை வாங்கி தரலன்னு கூட நம்பிக்கையாச்சும் வந்து கொடுக்கலாம். அந்த நம்பிக்கை கூட இல்லாத நாங்க எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்பிக்கை தானே கேட்கிறோம். இப்ப அண்ணன் வந்தாரு, நம்பிக்கையா உங்களுக்கு நான் இருக்கேங்க, அந்த ஒரு வார்த்தை கூட எங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லையே. ஆனா ஓட்டு கேட்கிற மட்டும் நான் உங்களுக்கு அது கரண்ட் தரோம், இது பண்ணி தரோன்ட்டு எல்லாம் வந்து நிக்கிறாங்க. எங்களுக்கு நம்பிக்கைங்கிறது ஒரு ஆள், ஒரு கவுன்சிலர் இருந்து எல்லாமே சரி. கேஎஸ்பி வீட்டுக்கு போனோம், போகாத வீடே கிடையாது. எல்லா கட்சிக்கும் போனோம். எங்களுக்கு இந்த கட்சியே தேவை கிடையாது. மொத்தம் மக்களாக தான் நாங்கள் போய் கேட்குறோமே தவிர, ஆனால் கட்சி வேணுங்கிறப்ப மட்டும் ஓட்டுக்கோசரம் எல்லாமே வராங்க போறாங்க. நாங்கள் ஓட்டு தான் கேட்குறோம், கட்சி கிடையாது. இல்லை யாராச்சும் இந்த கட்சியில இருக்கோம் இந்த ஜாதியில இருக்கோம்லாம் கிடையாது. நாங்கள் வந்து எல்லாம் மனுஷனாங்க தான் இருந்து ஓடு வாழ்வாதாரத்துக்கு இடம் மட்டும் தான் கேட்குறோம். இருக்க இடம் பாடுபட்டு வந்து சம்பாரிச்சுட்டு வந்து வீட்டுல ஒரு நிமிஷம் படுக்க முடியாது. இங்க வந்து சம்பாதிக்கிற ஒவ்வொரு ஆளுமே 500 1000 கிடையாது. வெறும் கவர்மெண்ட் வேலையில இருந்து இங்க இருக்கவங்க கவர்மெண்ட் வேலை கிடையாது.
சீமா இப்ப சீமான் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
எல்லாம் கூலி
நம்பிக்கை இருக்கு.
இப்ப உங்க வாழ்க்கை மாறிடும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நம்பிக்கை இருக்கனாலதான் இது பண்றோம். இப்பயுமே பாருங்க, நீங்க வந்து இவ்வளவு தூரம் அவராச்சும் வந்து இது பண்ணாங்க. இதுக்கு இப்ப பாக்குறவங்க கூட வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கூட ஒரு நல்லது. கருப்பு கொடி வந்து இப்ப கட்டினனாலதான் வந்து எல்லாமே வந்து எதனால இப்ப கருப்பு கொடி கட்டேன், கிழக்கு தொகுதி இது நடக்குதுன்னு சொல்லிட்டு கருப்பு கொடி கட்டினோம். அந்த வழியில எல்லாம் போவாங்களே வருவாங்களேன்னு தான் எங்களே நாங்க திரும்பி கலெக்டர் ஆபீஸ் போனப்போ கூட என்ன சொன்னா 10ஆம் தேதிக்கு அப்புறம் கூப்பிட்டு வச்சு பேசுறேன்னு சொன்னாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பா தரேன்னு எங்களுக்கு யாருமே வாக்குறுதி இன்ன வரைக்குமே கொடுக்க கிடையாது. கலெக்டருக்கு ஆபீஸ்க்கும் போயிட்டு வந்துட்டு எல்லாம் அன்னைக்கு இத்தனைக்கு 2 பேர் இந்த இடம் அளக்கிறதுக்கு ரிசர்வ் போலீஸ் வருது. எதுக்கு அந்த இது? நாங்க ஏன்னா அவ்வளவு கொலை குற்றமா பண்ணிட்டோம். ரிசர்வ் போலீஸ் வருது, 108 மட்டும் 3 வண்டி. எதுக்கு 3 வண்டி எங்களை? ஏன்னா அப்படியே நாங்க இது பண்ணோம். ரிசர்வ் வண்டி அத்தனை பேர், அத்தனை போலீஸ்காரங்க இருக்கு. எதுக்கு எங்களை பயமுறுத்திட்டு இருக்கோம்? எப்ப பார்த்தாலும் பயமுறுத்திக்கிட்டு அச்சு இது பண்ணிட்டு இருந்தா எப்படி? போலீஸ்காரன் வந்தாவே எல்லாம் பயப்படுறாங்க. உள்ள தள்ளிடுவோம், இது பண்ணலாம். கருப்பு கொடி எடுங்க, நான் கருப்பு கொடி எடுக்கிறோம்னு சொன்னோம். கருப்பு கொடி என்ன சொன்னாங்க, நாங்க வந்து எல்லா பொதுவா எல்லா பக்கமும் கட்டியிருந்தோம். கரண்ட் கம்மியில இருந்து கட்டியிருந்தோம். அப்ப என்ன சொன்னாங்க, அது எடுக்கணும், கவர்மெண்ட் பொருளை கட்டக்கூடாதுன்னு எடுத்தாங்க, இல்லைன்னு சொல்ல. அப்ப நாங்க எங்க வீட்டு முன்னாடி கட்டியிருந்தோம்ல, நான் அந்த ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. அதுல வந்து நாங்க வந்து வீட்டுக்கு கேட்டதுக்கு நாங்க வந்து அக்கா, அது என்னன்னு எழுதி ஆக்கிரமிப்பு ஆளுங்கன்னு சொல்லி எழுதி கொஞ்சம் வன்மையான முறையில வந்து அந்த இது அடிக்கப்பட்டிருந்துச்சு மொழி. அது கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும். இப்ப கவர்மெண்ட், இப்ப மக்கள் எதுல கவர்மெண்ட் யார் உருவாக்குனா மக்கள்னால தானே கவர்மெண்ட். மக்கள் இல்லைன்னா அந்த கவர்மெண்ட் இருக்குமா? படிச்சவங்க தான் அந்த கவர்மெண்ட்ல இருக்காங்க, மக்கள்னால தானே கவர்மெண்ட். இப்ப நாங்க இல்லாத கவர்மெண்ட் வருமா? நாங்க என்ன கேட்கணும், ஒரு பட்டா தான் கேட்கணும். அந்த கவர்மெண்ட் ஏன் இல்லைங்குது? கோயிலுக்கு வந்து சாமி எதனால வருது? நாங்க இங்க வர இடத்துல இப்ப கோயிலுக்கே யாரும் வரலன்னு எதுக்கு? சாமிங்களே இருக்குது, சாமி கோயிலுக்கு, கோயில் இடம் அங்க இருக்கு, இங்க எங்க இருக்கு பாருங்க, இவ்வளவு தூரம் இடம் தள்ளி இருக்கு அப்படின்னு எங்களை வந்து இது பண்ண
உள்ள இருக்கு.
நன்றிங்க.